அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னது கோவிந்தனை என்ன காணோம்? 5 மணிக்கெலாம் வாக்கிங் வருவான்னு சொன்னானே, நம்மளும் 5 மணிலேருந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆளை இன்னும் வெளியில் காணோமே. மணி 6 ஆயிடுச்சு. அதோ வர்றான். வெளியில் வந்து எதையோ தேடுறான். ஓ, பேப்பரை தேடுறான் போல இருக்கு. ஆனால் நாம் வந்த வரைக்கும் பேப்பர்காரனோ பால்காரனோ யாருமே வரலையே. நம்ம நல்ல நேரம்தான். அவனுங்க ரெண்டு பேரும் வர்றதுக்குள்ளே கோவிந்தனை தூக்கிட வேண்டியது தான். என்ன ஆச்சு, இன்னும் பேப்பரை காணோம்? ஒருவேளை இன்னைக்கு லேட்டாக வருமோ? என்ன அது, நினச்சதுமே பேப்பர்காரன் வந்துக்கிட்டு இருக்கான். ஒருவேளை நமக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பானோ? நெய் ரோஸ்ட்டு மாதிரி பேப்பரை கையில் நீட்டிக்கிட்டே நம்மக்கிட்ட வந்துக்கிட்டு இருக்கான். அடடே, நேற்று நம்மக்கிட்ட லிஃப்ட்டு கேட்டவன். ஏன் தம்பி, நேற்றுக்கு நீங்கள் என்கிட்ட லிஃப்ட்டு கேட்டப்பவே இந்த வீட்டுக்கு பேப்பர் போடுறவன்னு சொல்லியிருக்க வேண்டியது தானே? நான் பேப்பர் போட வரல. கையில் பேப்பரை வச்சிருக்க, பேப்பருக்கு கீழே கொஞ்சம் பார்க்குறியா? ஏப்பா, பேப்பரை கையில் தராமல் கீழே பாருன்னு சொன்னால் நான் எப்படி பார்க்க முடியும்? உண்டோ, பேப்பருக்கு கீழே என்ன இருக்குன்னு பாரு. எப்பா, பேப்பரை கையில் கொடுக்காம கீழே பாரு மேலே பாருன்னு என்ன விளையாட்டு காட்டுறியா? மரியாதையாக கீழே பார்க்க போறியா இல்லையா? சரி பார்க்குறேன். ஆ, என்ன தம்பி துப்பாக்கியெல்லாம் வச்சுருக்கீங்க? இன்னைக்கு பேப்பர் வாங்கினா துப்பாக்கி சப்ளிமெண்ட்ரியா? மொக்க ஜோக் அடிக்கிறியா? இந்த துப்பாக்கி உனக்காக தான் ஏற்பாடு பண்ணிட்டு வந்தேன். ஏப்பா, நான் உன்கிட்ட துப்பாக்கி கேட்டேன்னா என்ன எனக்காக ஏற்பாடு பண்ணுறதுக்கு? என்கிட்ட தான் ஏற்கனவே துப்பாக்கி இருக்குன்னு சொன்னனே. என்ன தம்பி துப்பாக்கியை என் நெத்தியில் வைக்கிறீங்க? ஆமாம், யார் நீ? பேசலாம் டைம் இல்லை. பேச டைம் இல்லைன்னா சைகையில் சொல்ல வேண்டியது தானே. முட்டாள். கடத்தல். சத்தம் போடாமல் கார் சாவியை எடு. அப்பாடா, நான் பயந்தே போயிட்டேன். எங்கே என்ன கடத்திருவியோன்னு. கார் தானே, எடுத்துக்கோ. என்ன நக்கலா பண்ணுற? ஏன் தம்பி, கடத்துறதுக்கு கார் இல்லைன்னு சொல்லியா ஏன் காரை கேட்டு இங்கே வந்தீங்க? ஆ? ஆமாம், யாரை கடத்த போகிறீங்க? உன்னைத்தாண்டா கபோதி. என்ன அது, என்ன கடத்த போகிறீங்களா? ஆமாண்டா. மரியாதையா போய் மெயின் கேட்டை திறந்து வச்சுட்டு வா. என்னை கடத்த வந்துட்டு என்கிட்டயே வேலை வாங்குறியா? ஏய், அதிகமாக பேசின வாயிலே சுற்றுவேன்.
கேட்டை திறந்துட்டான். ம், காரில் ஏறி உட்காரு. அப்பாடா, ஒரு வழியாக வீட்டிலேருந்து இவனை கடத்திட்டு வெளியே வந்தாச்சு. தம்பி, கேட்டு சாத்தவே இல்லை. கேட்டை உன் பொண்டாட்டியாவது பொண்ணாவது வந்து சாத்துவாங்க, நீ கவலைப்படாமல் இரு. வீட்டில் யாருக்கிட்டேயுமே சொல்லலையே தம்பி. போய் லெட்ரு போட்டுக்கலாம். சரி தம்பி, ஒரு நல்ல ஓட்டலாக பார்த்து நிஃபட்டுங்க. ஸ்ட்ராங்காக ஒரு ஃபில்டர் காஃபி குடிச்சிட்டு போகலாம். ஏய், உன்னை என்ன பிக்னிக் கூப்பிட்டு போகிறேனா? காப்பியெல்லாம் கேட்குற, கம்முன்னு வரணும். அம்மா, என்னை கடத்தி எங்கே கொண்டுட்டு போகிற? போனதும் தெரிஞ்சுக்குவ.